விஜயின் ஆட்டம் இப்போதுதான் ஆரம்பம். மகாநதி சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்துடுவேன் சவால் விடும் விஜய், சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் காவேரி. வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பார்க்கலாமா? காவேரி கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிருந்ததால் காவேரியும் மாமியாரையும் சமாதானப்படுத்திவிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு வருவேன் என்று விஜய் சபதம் போட்டு காவேரி இருக்கும் வீட்டு பக்கத்திலே குடி புகுந்து விட்டார். அந்த வகையில் விஜய் அவ்வப்போது காவேரி வீட்டிற்கு சென்று ஏதாவது பேசிவிட்டு வருகிறார். இந்த விஜய் தான் எனக்கு மீண்டும் என்பதற்கு ஏற்ப காவேரியும் விஜய் செய்யும் அட்ராசிட்டியை யாருக்கும் தெரியாமல் ரசித்து பார்க்கிறார். காவேரிக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக பாட்டியும் நர்மதாவும் கூடவே இருந்து உதவி பண்றாங்க. அடுத்ததாக விஜய் பால் காய்ச்சி முடித்தது வீட்டில் பால் டம்ளரை எடுத்துக்கொண்டு காவேரி வீட்டு கதவை தட்டுகிறார். அப்போது சாரதா கதவை திறந்த நிலையில் விஜயை திட்டுகிறார். விஜய் புடிவாதமாக பேசி பாலை குடிக்க வைத்து விடுகிறார். ஒரு கட்டத்தில் விஜய் பேசுவதை ரசித்து பார்த்து கொண்டே காவேரியும் என்ஜாய் பண்ணுகிறார். ஆனால் சாரதா கோபப்பட்ட நிலையில் விஜய் போன பிறகு விஜயின் தாத்தாவிற்கு ஃபோன் பண்ணுங்க, உங்க பேரனை கூப்பிட்டுக்குங்க, தினமும் வீட்டிற்கு வந்து எங்களை தொந்தரவு பண்ணுகிறார் என்று சொல்கிறார் சாரதா. இப்படி அவர் பண்ணினார் என்றால் நாங்கள் எங்கள் ஊர் சொந்த ஊருக்கே போய்விடுவோம், உங்கள் பேரனால் ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறோம் என்று கோபமாக பேசிவிடுகிறார் சாரதா. பிறகு தாத்தா விஜய்க்கு ஃபோன் பண்ணி, நீ அங்கே இருக்க வேண்டாம், வீட்டிற்கு வா, கொஞ்ச நாள் ஃப்ரீயா விடு, அதற்கு பிறகு பேசிக்கொள்ளலாம் என்று கூறுகிறார் தாத்தா. ஆனால் விஜய் கேட்கும்படியாக இல்லை, காதல் தலைக்கேறிவிட்டது. ஆனால் விஜய் அதையெல்லாம் முடியாது, நான் வரும் பொழுது என்னுடைய பொண்டாட்டியுடன் தான் வருவேன், இதே மாதிரி என் மாமியாருடன் பேசி என் மாமியாரை உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் என்று சொல்லும்படி நான் வைக்கிறேன் என்று தாத்தாவிடம் சவால் விடுகிறார். அந்த வகையில் விஜய் செய்யும் விஷயங்கள் எல்லாத்தையும் காவேரி யாருக்கும் தெரியாமல் ரசித்து பார்க்கிறார். இப்படியே இவர்கள் இரண்டு பேரும் செல்ல சண்டைகள் போட்டு அவர்களுடைய காதலை வலுப்படுத்திக் கொள்கிறார்கள். இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது எப்படியாக இருந்தாலும் காவேரி விஜயை புரிந்து கொண்டார். அதே சமயத்தில் தான் விஜயும் காவேரியை புரிந்து கொண்டார். இதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க.